Yazhpanam சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் கனடா பிராம்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த உதயகுமார் கதிரேசு அவர்கள் 2/4/2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கதிரேசு ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சிற்றம்பலம் பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெயந்தி அவர்களின் அன்பு கணவரும், பிரபாகர் பிரசாந்தி ஆகியோரின் அன்பு தந்தையும், காலம் சென்ற ரவீந்திரன், ரதிதேவி, ரகுநாதன், காலம் சென்ற பிரபாகரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற பிரபாகரன், தயாபரன், ஸ்ரீதரன், காலம் சென்ற முரளிதரன், இந்துமதி, கருணாகரன், யோகராஜா, காஞ்சனா, பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.